புரியாதண்ணா வயசில்லையோ ஏது பசியோ பண்ணட்டுமா? அட வாங்கோண்ணா
வாங்கோண்ணா அட வாங்கோண்ணா வாங்கோண்ணா அட வாங்கோண்ணா
கேட்டேலா இங்கே அதை பார்த்தேலா இங்கே. தஞ்சாவூர் கதம்பத்தை முளம் போட்டு வாங்கி தலைமையிலே வச்சோண்டு நிம்மனே. தஞ்சாவூர் கதம்பத்தை முளம் போட்டு வாங்கி தலைமையில வச்சோண்டு நிப்பேனே. நீ மனங்களையோ மயங்களையோ
மணக்கலையோ மனமில்லையோ.
மனங்களையோ மயங்களையோ கொதிக்கலையோ உடம்பு பக்கம் நான் இல்லையோ. அடவா
வாங்கோண்ணா அட வாங்கோண்ணா வாங்கோண்ணா அட வாங்கோண்ணா.
கேட்டேலா இங்கே அதை பார்த்தேலா இங்கே.
கண்ணே, நம்ம இடத்துக்கு மேலூர்ல நாரத பரிசு வந்திருக்கிறார்.
நம்ம எடுத்துருக்கு கூப்பிடுங்க.
வாங்க சுவாமி.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா மாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா மாமா? இந்த பொம்பளைய பார்த்தேனே வலிக்கு விழலாமா மாமா? அச்ச மடை நானும் இருந்தாச்சுன்னா காத்தோட காத்தாக பறந்தாச்சுன்னா அச்ச மடை நானும்.
இதாங்க யாழ்.
இந்த உலகத்தில் இப்படி ஒரு பொருத்தத்தை நான் பார்த்தது இல்லை.
ஆமாங்க, சரிங்க.
வாழ்க சிறக்க, வாழ்க பல்லாண்டு, நான் எதிர்பார்ப்பது. ஏங்க என்ன உனக்கு வேடத்தை பார்க்க மாட்டீங்க.
என்னங்க?
உங்களுடைய வாழ்க்கால வரைக்கும் நீங்க நல்லா இருக்கணும். இது வரைக்கும் நீங்க கேட்டதுனால இது வரைக்கும் நான் ஏதாவது தவறா பதில் சொல்லிக்கணும்.
சரிங்க. இல்ல இல்ல,
என்னை பத்தி நீங்க கேட்டீங்க. ஆனா உங்ககிட்ட வாய் திறந்து ஏதாவது ஒண்ணு கேட்டுப்பனா ஒன்னே ஒண்ணு கேட்டா தப்பா எடுத்துக்க மாட்டீங்க.
எதுவுமே கேட்கல. சும்மா எதுனாலும் கேளுங்க.
கழுதப்பட மாட்டினா குடும்பத்துக்கு நல்லதுன்றாங்களே, நல்லதா கெட்டதா அதை மட்டும் நீங்க சொல்லுங்க.
கழுதப்படம் மாட்டினா குடும்பத்துக்கு நல்லதுன்னு எங்க முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. எங்க வீட்டிலேயே 15 வருஷத்துக்கு முன்னாடி எங்க ஐயா காலத்துல மாட்டி இருந்திருக்காங்க.
சரி,
அன்னைக்கு இருக்கிறத ஓட்டு வீட்டுல மாட்டி வச்சிருந்தோம்.
ஓட்டு வீடு.
இன்னைக்கு நாங்க கார வீடு கட்டி, கார வீடு மட்டும் 25 லட்ச ரூபாய்க்கு கட்டி அந்த அளவுக்கு நாங்க ஒரு முன்னேற்றத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னா அந்த கழுதப்படம் மாட்டினா வீட்டுக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க.
சரி, 25 லட்சம். சரி, இதுல மாற்று கருத்தே இல்ல.
மாற்றுக்கிறது கிடையாது.
சத்தியம் தானா?
இன்னைக்கு எங்க வீட்டுல 1க்கு 2 படம் கார வீட்டுல, இந்த கார வீடு ஒரு வீடா இருக்கிறது 3 வீடா எப்படியாவது வரணும்னு சொல்லி கழுத படம் மாத்தி வச்சிருக்கோம்.
ஓ, கழுதப்படத்துக்கு கீழே ஒரு வாசகம் போட்டிருப்பா, பாத்திருக்கீங்களா? என்ன போட்டிருப்பா தெரியுமா?
ஆமா, என்னை பார் யோகம் வரும் அப்படி போட்டிருப்பாங்க. ஆமாங்க
அப்ப கழுதப்படத்தை மாற்றுறதுக்குனால ஓட்டு வீடு, கழுதப்படத்தை மாட்டினதுக்கு அப்புறம் கார வீடு வந்து நிக்குது.
ஆமாங்க. இன்னைக்கு கார வீடு 25 லட்ச ரூபாய் கட்டியிருக்கோம்.
அப்ப நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? கழுதப்படம் மாட்டா குடும்பத்துக்கு நல்லதுன்றீங்க, மாற்று கருத்து இல்ல.
நல்லது என்ன கிடையாது, நல்லது நல்லது.
அப்ப கழுதப்படம் மாட்டா நல்லது நல்லது. அப்ப போகும்போது உன் படம் ரெண்டு கூட நான் வீட்டுல வாங்கி மாட்டிக்கிறேன்.
அப்ப அவன் கழுதையா?
கழுத படம் மாட்டினா நல்லதுக்கு, ஏன் படத்தை மாட்டுறதுக்கு என்னது?
உன்னை கழுதைன்னு சொல்றாரு அவரு.
கடைசியில பஸ் ஸ்டாண்ட்ல பேப்பர் திங்கிற அளவுக்கு நான் போயிட்டேன். பார்த்தா தங்கச்சி வள்ளிக்கண்ணே ஓடியார அளவுல
அனைவரும் மகிழ்ந்திட சுகம் தருவீர் அருள்மணி.
அருள்மணியே தவமணியே
காவலை தாக்கே கண்ணேசன் காவா கந்தனே காத்திடுவீர். அனைவரும் மகிழ்ந்திட சுகம் தருவீர். அனைவரும் மகிழ்ந்திட சுகம் தருவீர். நல்ல மனிதன் நாடு என்னோட மரபு நிலத்தையே தேடு, வள்ளுவர் கூட்டத்தின் கூடி வள்ளல நெஞ்சில வாழ்த்து கொண்டாடு என்பது போல் மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை என்ற மூவாசை வெறுத்த நார்த்த மகரிஷியே வருக வருக. தக்கனின் தமையனே வருக வருக. இசைஞானியின் பெரியவரே வருக வருக என்று வரவேற்கிறேன். அரையாண்டு முகங்கள் பார்க்க, ஓராண்டு கரங்கள் கேட்க, ஒன்றரை ஆண்டு கண்கள் பார்க்க அவரோட நல்லாசோடு வரவேற்கிறேன். சுவாமி வாருங்கள். எனக்கும் அண்ணன் தோழி எந்நாட்டு மக்களுக்கு நல்லாசு குறைவிடும்.
வாழ்க வல்லாண்டு வளர்த்து ஒருவர்கள் துமர்த்த முடியா தமிழக தேவாமிர்தத்தை வார்த்து எம்மிடம் மகிழ இன்பகத மாறி பண்பா வளம் வந்து அன்பார் வட்ட ஆரங்கே எனது பக்கத்துக்கு வச்சு உனக்காக நான் தரக்கூடிய வார்த்தை என்று பெருமையோடு வாழ்வாய் வளர்வாய் பெருமையோடு. பூப்போடு உன் புன்னகையில் உலகினை கண்டேனம்மா. பூப்போடு உன் புன்னகையில் உலகினை கண்டேனம்மா. கண்ணே கண்ணில் மணிகே அற உயிரே உயிரில் ஒரு நீயே. பூப்போடு
போலே உன் புன்னகையில்
உந்தன் உலகினை கண்டேனம்மா. பூங்காற்றிலே திரு பூங்கொடி போல் நடப்பது நாட்டியமே.
பூங்காட்டிலே சிறு பூங்கொடி போல் நீ நடப்பது நாட்டிய
அம்மா மூங்கிலே வரும் சங்கீதம் போல் சிரிப்பது காவியமே. அன்புக்கு நூறு ஆசைக்கு நூறு முத்துக்கள் சூட்டி நான் காணுவேன்.
மகளே
தடை பார்மகனே என் உயிரின் ஒளி நீயே.
பூ போலே உன் புன்னகையில்
உந்தன் உலகினை கண்டேனம்மா. அம்மா வந்து வரும் கன்று குட்டி தாய்வகை கொண்டாடுது.
அம்மாவென்று கண்ணு குட்டி தன் தாய்மையை கொண்டாடுது.
குக்கூவென்று வரும் சின்ன குயில் குழந்தைக்கு சோர்ந்தது நெஞ்சோடு பாசம் நின்றாடும் போல் கண்ணோடு நேசம் ஆளாகுமே.
நீ இல்லையே
என்றும் நான் இல்லையே உயிரின் ஒளி நீயே.
பூ போலே உன் புன்னகையில்
உந்தன் உலகினை கண்டே அம்மா. வாழ்வாய் வளர்வாய் என்னைக்கும் தாரணியை தமிழ் நடத்திருக்க நாளை வாழ்த்துக்கள் இப்பொழுது முறை கொண்டு ஆக அப்பேற்பட்ட பெருமைக்குரிய பெண்மணியே குழ வளக்கூடியா கொடி கொடி அந்நடந்த செந்தாமரை போன்ற நிந்தன் அழகு வதனம் வளர என்னை அகன்றப்பட்டதை அன்பாக ஏற்றுக்கொண்ட நான் உனது பொழுகிற தேவாவுக்கான சில கருத்துக்களை எடுத்துரைத்தால் கேட்பாய் என்ற நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் தங்களுடைய பெருமையில் தெரிந்தாலும் நாடு எப்பேற்பட்ட நாடு வரத்தை கேட்டுட்டு பட்டு வீடு கண்டு பொடிமாதே
கட்டி விழி கக்கண்டே மொழி மாறு
தாங்கள் வாழ்ந்திருக்கும் நாடது சொல் ஓதி.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி,
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி,
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி சுவாமி சுவாமி,
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி சுவாமி சுவாமி,
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி சுவாமி சுவாமி, ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, நாடு மலை நாடு பூமி.
ஞான நிலை தான்
நாட்டை பத்தி பெருமையை சொன்னார். தங்களை ஈன்று வளர்த்த தாய் தந்தையர்கள் யார், எப்பேற்பட்ட பெருமை இருக்கார்கள். கண்டவர்கிருந்து முகமாதே
காத்தவரறிந்து முகமாலே.
தந்தை தாயின் பேரல்லவோ ஓதி.
தந்தை பெயர் நம்பி என்பர் சுவாமி, தந்தை பெயர் நம்பி என்பர் சுவாமி, தாயின் பெயர் சுவாமி.
தந்தை பேர் என்னமா? இருக்கா? தந்தையுடைய பெயர், தாயின் பெயர், வந்திருப்பது என்ன காவல்மா?
நம்பி மகன், நங்கை மகனே, காவல் காவல்.